ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டிலலாம் மூணு வேளையும் சாப்பாடு சாப்பிட்டு பழகிட்டேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தோசை இட்லி இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியல. மதியம் ஒரு வேளை தான் சாப்பாடு. என் ஹஸ்பண்டுக்கு ஏதாவது வெரைட்டியாக செஞ்சு கொடுக்கலன்னு முகத்தில் சிரிப்பே பார்க்க முடியாது. கேழ்வரகு மாவு, கோதுமை மாவு, ரவை, மைதா மாவு, தனி மிளகாத்தூள், கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள், ஒரு ஆறு பல்லு பூண்டு பல் நசுக்கி போட்டுக்கோங்க. நைஸாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, அது கூட சால்ட்டு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு தோசை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் தோசைக்கல்ல ஸ்டவ்வில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நல்லா திருப்பி போட்டு அதுக்கு வந்து தேங்காய் சட்னி இல்லைனா வேர்க்கடலை சட்னி சேர்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அப்படியே மதிய லஞ்சுக்கு வந்து தயிர் சாதம், லெமன் ரைஸு, உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சாச்சு. எங்கள் பசங்க பார்த்தீங்கன்னா ச முருகன் பாட்டு சின்ன சின்ன முருகையா அந்த சாங் போட்டு அப்படி ஒரு டான்ஸு. அப்படியே நல்லா வெயில் அடித்ததுனால துணிலாம் காய வச்சு இன்றைக்கி வந்து சூப்பராக எடுத்தாச்சு.